சோழர் காலத்து வரலாற்று சிறப்புமிக்க பெரிய அளவுக்கு தொல்பொருள் ஆய்வு செய்யப்படாத என்பதை விட கவனிக்கப்படாத ஒரு முக்கியமான கிராமம் குறித்து இப்பதிவில் பார்ப்போம். கோட்டைமேடு கிராமம் குறித்து தொடர்ந்து அடுத்தடுத்து பதிவுகள் வரும். தற்போது இந்த பதிவை குறித்து பார்ப்போம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் ஒன்றியம் காட்டூர் ஊராட்சியில் கோட்டைமேடு என்கிற கிராமம் உள்ளது. இக்கிராமம் கொள்ளிடம் ஆற்று முகத்துவாரத்தில் அமைந்துள்ளது. இக்கிராமத்திற்கு மகேந்திரப்பள்ளி கிராமத்தில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் கொள்ளிடம் ஆற்றின் கழிமுக பகுதியில் படகு மூலம் சென்றடையலாம். சாலை வழியாக செல்வதென்றால் கொள்ளிடத்திலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தூரம் கடலூர் மாவட்டம் வல்லம்படுகை, சிதம்பரம், அண்ணாமலை நகர் வழியாக செல்லலாம். இக்கிராமம் வரலாற்று சிறப்புமிக்க கிராமமாகும். இந்த ஊரின் பெயர் திருத்தீவுக்கோட்டையாகும். இவ்வூர் நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்டதால் திருத்தீவுக்கோட்டை என்றும், இக்கோட்டையை தஞ்சையை ஆட்சி புரிந்த சோழ அரசன் ஒருவன் அமைத்ததாகவும், அதனை தன் மகளுக்கு சீதனமாக கொடுத்ததாகவும், ஆதலால் அது தேவிக்கோட்டை என்று பெயர் பெற்றதாகவும் குறிப்பிடுவார் என்கிறார் கடலூர் மாவட்ட தடயங்கள் எனும் நூலில் தொல்லியல் அறிஞர் நடன காசிநாதன். இங்கு நடன காசிநாதன் குறித்து ஒரு சில வரிகள். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் முன்னாள் இயக்குனரும், தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனரும், தமிழர்களின் வரலாற்று பழமை நிறுவல் ஆராய்ச்சி நூல்களையும் வெளியிட்டவராவார். செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த கிருஷ்ணப்பா நாயக்கரின் ஆளுமைக்குரிய செஞ்சி மகா நாயக்க தானத்தின் ஒரு பகுதியின் தலைவனாக விளங்கியவன் சோழகன்.
யார் சொன்னது?
இவன் கொள்ளிடம் கடலோடு கலக்கும் இடத்தில் உள்ள தேவிக்கோட்டை என்னும் பகுதியில் பாதுகாப்பு மிக்க கோட்டை அமைத்து அதனை தலைமையிடமாக கொண்டு அப்பகுதியில் ஆட்சியாளனாக விளங்கினான் என்கிறார் தஞ்சாவூர் நாயக்கர் வரலாறு என்னும் நூலில் தொல்பொருள் ஆய்வாளர் குடவாயில் பாலசுப்பிரமணியன். குடவாயில் பாலசுப்பிரமணியன் குறித்து ஒரு சில வரிகள். இவர் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஆவார். தஞ்சாவூரில் அமைந்த சரஸ்வதி மகால் நூலகத்தின் முன்னாள் கண்காணிப்பாளர் மற்றும் வெளியீட்டு மேலாளராக பணிபுரிந்துள்ளார். மாநிலத்தில் உள்ள அருங்காட்சியகங்கள் மற்றும் கோயில்களில் தற்போது 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள், நாணயங்கள், செப்புத்தகடுகள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களை கண்டுபிடித்த பெருமை இவருக்கு உண்டு. நாம் இப்போது கோட்டைமேடு தகவல்களை தொடர்வோம். தேவிக்கோட்டை மீது கிபி 1749ஆம் ஆண்டு மே மாதத்தில் போர் தொடுத்து கோட்டையை தகர்க்க முயன்ற ராபர்ட் கிளைவ் தோற்று திரும்பினான். பிறகு இரண்டாம் முறை அதே ஆண்டு ஜூன் மாதத்தில் போர் தொடுத்து என் தலைமையில் கோட்டையை தகர்க்க வேண்டும் என்கிற உரிமையை பெற்று கோட்டையை தகர்த்து தேவிக்கோட்டையில் பிரிட்டிஷாரின் கொடியை ஏற்றினார்கள் மேஜர் லாரன்ஸும் ராபர்ட் கிளைவும். இதில் ஹைலைட் என்னவென்றால், கோட்டைக்குள் மேஜர் லாரன்ஸ், ராபர்ட் கிளைவ் மற்றும் அவர்களது படைகள் நுழைந்த பொழுது கோட்டைக்குள் ஒருவரும் இல்லை, எல்லோரும் வெளியேறிவிட்டார்கள் என்பதுதான். இருந்தாலும் கிழக்கிந்திய கம்பெனியாக வந்து கோட்டையை தகர்த்து பிரிட்டிஷ் கொடியை ஏற்றி முதல் காலடி ஊன்றிய நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. தாயகம் திரும்பிய ராபர்ட் கிளைவ் பிரிட்டிஷ் அரச சபையின் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி பதில் கொடுத்து நிரூபித்தாலும் உடல் நோவால் தற்கொலை செய்து கொண்டு 1774ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இறந்து போனான்.
கிராமம் ரெண்டு கிலோ இருக்கு. 2 கிலோ இது இங்கே அந்த பஞ்சாப்ல இந்தியா.
சரி, நமது கோட்டைமேடு கிராம தகவலுக்கு மீண்டும் வருவோம். சிதைந்த கோட்டையின் கற்களை கொண்டு அப்பகுதி மக்கள் வீடு கட்டி கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போதிலிருந்து தான் அந்த கிராமம் கோட்டைமேடு என்று அழைக்கப்பட்டது என்று நமக்கு தோன்றுகிறது. குடியிருப்புகளை சுற்றியுள்ள விவசாய நிலங்களில் கம்பு, கேழ்வரகு, சோளம், கத்திரி, நிலக்கடலை போன்றவற்றை சாகுபடி செய்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் விளைந்த நிலக்கடலை விருத்தாசலம் சந்தைக்கு செல்லும்போது கோட்டைமுத்து என்று சிறப்பித்து தனி குவியலாக வைத்து அதிக விலையில் விற்கப்பட்டுள்ளது என்பதும் இந்த பகுதியின் நிலவளத்திற்கு சான்றாக உள்ளது. இந்த மண்ணில் வேலிக்கருவி வேரூன்றிய பிறகுதான் மழை வளம் குறைந்து மண் வளம் குறைந்து உப்பு நீராகி கிராம மக்கள் அனைவரும் சொந்த மண்ணை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சிறப்புமிக்க கோட்டைமேடு கிராமத்தை பற்றி இந்த கிராமத்தின் மண்ணின் மைந்தரும் தற்போது கொள்ளிடம் அருகே புத்தூர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அரசு கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியருமான திருமேனி தேவிக்கோட்டை வரலாறு என்கிற ஆய்வு நூலை எழுதியிருக்கிறார்.
இங்கே தான் சார் கெடா ஆ. கெடா இங்கே தான்.
இந்த கிராமம் குறித்து அவரிடம் பேசிய போது, சோழர்கால ஆட்சி, தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், அதற்கு பிறகு தேவிக்கோட்டை என்று நீண்ட அவர்களின் கடைசி கால ஆட்சி பகுதியாக இருந்திருக்கிறது என்கிறார். இங்கு நீண்ட கோட்டை சுவர்கள் மண்ணில் புதைந்து இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்.
மல்லாட்டை காய வைக்கிற
வரலாற்று நாவலாசிரியர் சாண்டில்யன் தனது புகழ்பெற்ற ராஜபேரிகை என்கிற நாவலை இக்கிராமத்தை, அதாவது தேவிக்கோட்டையை மையமாக வைத்துதான் எழுதியிருக்கிறார் என்று கூறும் அவர், இந்த கிராமத்தை தொல்லியல் ஆய்வுத்துறையினர் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டுமென அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறார்.
களம்.
தற்போது அந்த கிராமத்தில் யாரும் வசிக்கவில்லை. விளைநிலங்கள் உவர் நிலங்களாக மாறிவிட்ட நிலையில் குடிதண்ணீர் வசதிக்கு அரசு ஏற்பாடுகள் ஏதும் செய்து தராததால் 1995க்கு பிறகு அங்கிருந்த 62 குடும்பங்களும் மிக பெரும் வீடுகளை அப்படியே விட்டுவிட்டு ஒருவர் பின் ஒருவராக அடுத்தடுத்து வெளியேறி கோட்டைமேடு சுற்றுவட்டார பகுதிகளான மகேந்திரப்பள்ளி, ஆச்சாள்புரம், கொள்ளிடம், தைக்கால், வல்லம்படுகை, சிதம்பரம் என்ற அவரவர் வசதிக்கேற்ப வீடுகளை கட்டிக்கொண்டு தற்போது வளமாக வாழ்ந்து வருகின்றனர்.
உண்டு. உண்டா? ஆ ஆ ஆ.
அங்கு இருந்த விளைநிலங்களை விற்றுவிட்டனரே தவிர குடியிருப்பு மனைகளை அவரவர் பெயரிலேயே பட்டா உரிமையோடு வைத்திருக்கின்றனர். இடிந்து போன வீடுகளின் செங்கற்களை கொண்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சாலையை பராமரித்து வருகின்றனர். கிராம மக்களின் ஊர் தெய்வமாக விளங்கும் கோட்டையா என்கிற முனீஸ்வரன், காளியம்மன், மன்மதன் கோயில் ஆகியவற்றை இன்றும் நல்ல முறையில் பராமரித்து வழிபாடு செய்து வருகிறார்கள்.
1965இல் கட்டப்பட்ட தொடக்கப்பள்ளி கட்டடத்தையும் பள்ளிக்கூடம் இயங்கவில்லை என்றாலும் ஊர் நினைவாக பராமரித்து பாதுகாத்து வருகின்றனர். தங்கள் இல்ல சிறப்பு நிகழ்வுகளின் போது முன்னதாக கோட்டைமேடு சென்று ஊர் தெய்வங்களை வணங்கி வரும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். மேலும் கிராமத்தை விட்டு வெளியேறி சென்ற அனைத்து மக்களும் வருடந்தோறும் ஆனி மாதத்தில் ஒரு நாள் முழுவதும் கிராமத்தில் கூடி கோட்டையாவுக்கு வேண்டுதல் கிடா வெட்டி விழா கொண்டாடுகிற வழக்கத்தையும் வைத்திருக்கிறார்கள். அன்று இரவு முழுவதும் நாடகம் கச்சேரி முடித்து அங்கேயே தங்கிவிட்டு மறுநாள் தான் அவரவர் இல்லம் திரும்புகிறார்கள். கோட்டைமேடு கிராமத்து மக்கள் தவிர கோட்டையாவுக்கு வெளியூரில் ஏராளமான பக்தர்கள் இருக்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேற்றுவதால் அவர்களும் அன்றைய விழாவிற்கு கூடி வேண்டுதல் கிடாக்களை கிடாவெட்டிற்கு விட்டு விழாக்களில் பங்கேற்கிறார்கள். அவர்கள் அன்று இரவே திரும்பி விடுகின்றனர். அன்றைய தினம் கோட்டையா கோயிலுக்கு வழிபாட்டுக்கு வரும் 1000க்கும் மேற்பட்டோருக்கும் இரவு அன்னம் வழங்கல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கோட்டைமேடு கிராமத்தை பொறுத்தவரை இன்றும் மின் வசதி உள்ளது. கோயில்கள் பள்ளிக்கூடத்திற்கு இணைப்பு உள்ளது. அவ்வப்போது வந்து செல்லும் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வருடத்து ஒரு நாள் கொண்டாடும் விழா காலத்தின் போதும் குடிதண்ணீர் வசதி தேவைப்படுகிறது என்கிறார் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஜே. சத்யநாதன். மேலும் அவர் கோட்டைமேடு கிராமத்திற்கு அருகில் கொடியம்பாளையம் கிராமத்திற்கு செல்லும் குடிநீர் பைப்லைனிலிருந்து பைப்லைன் மூலம் கோயில் அமைந்திருக்கும் பகுதிக்கு குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் என்பது எங்கள் கிராம மக்கள் அனைவரின் நீண்ட நாள் கோரிக்கையாகும் என்கிறார். கொடியம்பாளையம் தீவை பொறுத்தவரை அங்கு நிலத்தடி குடிநீர் சுவையாகவே கிடைக்கிறது. ஆனால் அருகாமை தீவு பகுதியாக இருந்த இந்த கோட்டைமேடு மண்ணில் நிலத்தடி நீர் உவர் நீராக மாறிவிட்டது. தமிழக அரசு சொந்த செலவில் வேலிக்கருவை மரங்களை முற்றிலும் அகற்றிவிட்டு தொல்லியல் துறை அகழாய்வு பணிகளை தொடங்க வேண்டும். அதில் கிடைக்கும் சான்றுகளை கொண்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக மட்டும் அல்லாமல் வரலாறு மற்றும் சமூக ஆர்வலர்களின் ஆய்வாளர்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. இனி நீங்கள் கடந்த ஆண்டு ஆனி மாதம் கோட்டையா கோயில் திருவிழாவில் கோட்டைமேடு கிராம மக்கள் ஊரை விட்டு வெளியேறினாலும் மறவாமல் வருடம் ஒரு முறை கூடி கிராம தெய்வங்களை கொண்டாடும் நிகழ்ச்சிகளை பார்க்கலாம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.